தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு வேற தமிழ் மேல பாசம் வந்துடுச்சு இல்லையா? இல்ல, அவர் திருக்குறள்லாம் சொல்லுவாரு. ஆனா அது திருக்குறளா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவுதானே தவிர திருக்குறள்லாம் சொல்லுவாரு. புதுசா வேற பிரதமர் கண்டுபிடிச்சிருக்காரு என்னன்னா, தமிழ் தான் மிக பழமையான மொழின்னு இவர் தான் கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லணும். அப்படி திடீர்னு பாசம் வந்திருக்கு, எனக்கு தமிழ் தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஏன்னா நான் தமிழ்நாட்டுல பிறக்கலையேன்னு வருத்தப்படுறாரு. ஒண்ணு தமிழ், நீங்க எங்களெல்லாம் ஹிந்தி கத்துக்கோ ஹிந்தி கத்துக்கோங்கிறீங்கல்ல, அதே மாதிரி நீங்க தமிழ் கத்துக்கோங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லையே. நம்முடைய முதலமைச்சர்கிட்ட சொன்னா உடனே ஒரு நல்ல ஆசிரியரா பார்த்து நிச்சயமாக அங்க டெல்லிக்கு அனுப்பி வைத்திருப்பார். இனிமேல வந்து நீங்க டெல்லியில இருக்க மாட்டீங்க. அதனால எங்க இருக்கீங்கன்னாலும், நீங்க பதவியில் இருந்தாலும் இல்லைன்னாலும் தமிழ் சொல்லி தரதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதனால நிச்சயமாக தமிழ் கற்றுக்கொள்ளலாம், அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு வேற தமிழ் மேல பாசம் வந்துருச்சு, எனக்கு தமிழ் தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. தமிழ் கத்துக்கோங்க. நம்முடைய முதலமைச்சர்கிட்ட சொன்னா உடனே ஒரு நல்ல ஆசிரியரா பார்த்து.
வரப்பு உயரா நீர் உயரும்,
வரப்பு உயர நீர் உயரும்,
நீர் உயரா நெல் உயரும்,
நீர் உயர நெல் உயரும்,
நெல் உயரா குடி உயரும், குடி உயரா கோல் உயரும்,
நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான்னு.
கோல் உயரா கோன் உயர்வான்.
அப்பா யாரு?
தமிழ் வித்துவான் ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அரவணை எடுத்து வெட்டிடுவாரு.